Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்றோடு உன் சிரமங்கள் முடிவுக்கு வந்துவிடும். உனக்கான முடிவு சுபமாக வந்தது. நம்ப முடியவில்லையா? முழுவதுமாக கேள், நிச்சயமாக முகம் மலர்வாய். இன்று முதலே எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் எல்லா நிகழ்வுகளும் என்னால் நிகழ்த்தப்படுகின்றன. உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் நீ பொறுப்பல்ல. உன் வாழ்க்கை எனும் மேடையில் நீ வெறும் கயிறை கட்டி கொண்டு இருக்கும் ஒரு பொம்மை மட்டும்தான். உன்னை ஆட்டி வைப்பவன் நான், அந்த கயிறை இயக்குபவன் நான். எனவே இனி உன் வாழ்வில் எது நடந்தாலும் அது உன்னால் நடத்தப்படுபவை அல்ல, உனக்காக நடத்தப்படுவதை முதலில் புரிந்து கொள். உன் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். சில நேரங்களில் அது உனக்கு புரிந்தும் பல நேரங்களில் அது உனக்கு புரியாமலும் இருக்கும். ஆனால் எது நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் இயற்கையின் நியதி. வாழ்வில் தினம் தினம் ஏதாவது ஒரு புதிய பிரச்சனை என்று புலம்பதே அது பிரச்சனையோ துன்பமோ அல்ல, எல்லாம் ஒரு வகை பாடம்தான் என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது சிரமப்பட்டுத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் இந்த சிரமங்கள் நிரந்தரமில்லை என்பதை உனக்கு புரிய வைக்கத்தான் நான் முயற்சி செய்கிறேன். உன்னிடம் இருக்கும் மிகப்பெரிய குறை என்னவென்று தெரியுமா? மற்றவர்களின் சொல் கேட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்கிறாய். உன்னால் முடியாது என்று யாராவது கூறிவிட்டால் அவ்வளவுதான் என்று முடிவு செய்து கொள்கிறாய். முடியும் என்று நினை, எல்லாம் முடியும். உன் வாழ்க்கையில் நீ இழந்தவற்றையும் பெறுவாய், நீ தொலைத்தவற்றையும் பெறுவாய். எப்பொழுது தெரியுமா? உன் மேல் நீ முழு நம்பிக்கை வைக்கும் பொழுது. தாழ்வு மனப்பான்மையை இன்றே விட்டுவிடு. கோபத்தையும் எரிச்சலும் கூட தூக்கி எறிந்துவிடு. உன்னை காயப்படுத்தியது நியாயம் இல்லைதான், அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறல்லவா? சற்று பொறுமையாக இரு. உனக்கு நான் ஆசீர்வதித்து நிச்சயம் உனக்கு கிடைக்கும் எல்லா முயற்சியிலும் உன்னை நான் ஈடுபடுத்தி செயல்பட வைக்கவும் செய்வேன். அதில் உன்னை வெற்றியடையவும் செய்வேன்.
உன் கடமைகளை மட்டும் நீ செய்து கொண்டு வா. உன் கரங்களால் உனக்கான வேலையை நீ செய்து கொண்டு வா. உன் வாயினால் நல்லவற்றை மட்டும் பேசிக்கொண்டு வா. உன் கண்களினால் நியாயமான பார்வைகளை மட்டும் நீ வெளிப்படுத்தி கொண்டு வா. ஆர்த்தமாக உன் தேவைகளை நீ பூர்த்தி செய்து கொள். ஆனால் உன் மனம் இருக்கிறதே, அந்த மனதை மட்டும் என்னிடம் லயமாக்கு. நீ பட்ட எத்தனை சிரமங்களுக்கும் அதிகமாக 100 மடங்காக நான் உனக்கு நிம்மதியை தரப்போகிறேன். இன்பங்களை அள்ளி தரப்போகிறேன். இந்த நிமிடம், இந்த நொடித்தான் உண்மை. அதை அனுபவி. உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்கிறேன். எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். நீ கவலைப்படாமல் இரு. சாயப்பா இருக்க பயமே. omsairam. நன்றி.